மதுரை சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன் இன்றைக்கு அரசாங்கம் ஒரு ஆய்வு ஆண்டு ஆய்வறிக்கை வந்து பாரத் தூய்மை நகரம் மற்றும் கிராமப்புறங்கள்ல ஒரு தூய்மையை பற்றி ஒரு வெளியிட்டு வெளியிட்டிருக்காங்க அதுல பாத்தீங்கன்னா மதுரை அசுத்தமான நகரங்கள்ல டாப் டென்ல வந்து பாத்தீங்கன்னா முதலிடத்துல வந்திருக்கு மதுரை இது வந்து மதுரை வாசியா மதுரை மாநகராட்சிக்கு ரத்தத்தை வேறுவா செஞ்சு உழைக்கக்கூடிய மக்கள் வரிப்பணத்தை கட்டுறோம் அதில் மதுரைவாசியாக ஒரு இந்திய குடிமகனாக எங்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துது ஒரு மதுரை என்பது பல்வேறு பாரம்பரிய மிக்க பேர் போன மதுரை தூங்கா நகரம் கோவில் மாநகரம் இப்படி பல்வேறு பேர்களை கொன்ற சிறப்பு பேர்களை கொன்ற இப்போ தொன்மையான மதுரை நகருக்கு ஒரு அசிங்கம் கேவலை ஏற்படுத்தும் விதமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியாளர்களால் மதுரை என்பது ஒரு அசுத்தமான நகரத்தில் முதன்மை பட்டியலில் வந்திருக்கு இது வந்து எங்களுக்கு வந்து மிகுந்த மன வருத்தத்தை அளிக்கிறது மதுரையில எங்க பார்த்தாலும் குப்பை எங்க பார்த்தாலும் சாக்கடை கழிவு நீர் இப்படி ஓடிக்கொண்டே இருக்கிறது நாங்களும் புகார் அழுத்து புகார் அழுத்து இங்க வந்து ஓஞ்சிட்டோம் இன்றைக்கி மதுரை மாநகராட்சி மக்களிடமிருந்து வரி பணத்தை பெற்று இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரநூறு கோடிக்கு மேலே ஊழல் புகாரில் சிக்கி ஒரு மதுரை மா மேயர் இல்லை மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா மண்டல தலைவர்கள் இல்லை இப்படி யாருமே இல்லாத மதுரை மாநகராட்சி மிகுந்த கெட்ட கெட்டப்பெயரை உருவாக்கியிருக்கு மதுரைக்கு அதனால் கண்டனம் செலுத்தும் விதமாகவும் நூதன முறையில் இன்றைக்கி மதுரை மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கு நாங்கள் ஒரு பாரம்பரியமிக்க வாழ்த்து மடல் அனுப்பியிருக்கோம் இதில் எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் தெரியப்படுத்திருக்கோம் அதே நேரத்தில் ஒரு பட்டு சால்வை அதே நேரத்தில் கழிவுநீர் புகைப்படங்கள் இதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து இருந்து மூலியமாக மதுரை மாநகராட்சி ஆணையாளருக்கு அனுப்பியிருக்கோம் இது மதுரை மக்களினுடைய கண்டனத்தை வலியுறுத்தும் விதமாக நூதன முறையில் இந்த வாழ்த்து மடல் அனுப்பியிருக்கோம் மதுரை சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன் இதுல பொதுமக்களுடைய பங்களிப்பு இருக்கு பொதுமக்களுடைய பங்களிப்பு இருக்கு பொதுமக்களுடைய பங்களிப்பு இருக்கு அதே நேரத்தில் அரசாங்கமும் மக்கள்கிட்ட நாங்க வந்து வரிப்பணம் கட்டுறோம் எங்களோடய வரிப்பணத்தை வாங்கி கொண்டு இன்றைக்கி வந்து ஊழல் முறைகேட்டில் வந்து இருந்துட்டு இன்றைக்கி ஊழலில் தான் இவங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னுடைய இந்த சுத்தம் சுகாதாரத்தில் இவங்க முக்கியத்துவம் கொடுக்கல அதை கண்டனம் தெரிவிக்கும் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து வாழ்த்து மடலில் அனுப்புகிறோம் இல்லை முதலமைச்சருக்கு பல்வேறு புகார்கள் அனுப்பியிருக்கோம் இன்றைக்கி வந்து மதுரை மாநகராட்சி ஆணையாளருக்கு நாங்கள் அனுப்புகிறோம்